பூச்சி அக்கா, நீ பளபளன்னு போட்டிருப்பது யாரு கொடுத்த சொக்கா? குதிச்சு குதிச்சு ஓடி போகும் குள்ள முயல் அண்ணா, நீ குதிக்காதே கொஞ்சம் நில்லு, கூட வரேன் ஒன்னா. பூ பூவா பறந்து போகும் பட்டு பூச்சி அக்கா, நீ பளபளன்னு போட்டிருப்பது யாரு கொடுத்த சொக்கா? பாவாடை போல் தோகை விரித்து புள்ளி மயிலே வாயே, என் புத்தகத்திலே குட்டி போடவே பூஞ்சிறகொன்னு தாயே. தாண்டி தாண்டி கிளைக்கு கிளை தாவி போகும் குரங்கே, நாம் பாண்டி ஆடவே உன்னை வேண்டி கேட்கிறேன், நீயும் இறங்கி ஓடி வா.